Hi friends, welcome to my channel. இது வந்து எங்கள் Tamil பள்ளியில், அமெரிக்காவில் இருக்க எங்கள் Tamil பள்ளியில் வந்து ஈஸ்டர் சண்டே வந்துருந்துச்சு. அன்றைக்கி தான் நாங்கள் Tamil புத்தாண்டும் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அப்போது அந்த ஈஸ்டர் அன்னைக்கு இங்கே ஃபேமஸானது என்னென்னா எக்கு ஹண்ட்டு. அதாவது இந்த பசங்களுக்கு, குட்டி குட்டி பசங்களுக்கு வந்து அந்த குட்டி குட்டியாக முட்டைலாம் இருக்கும், கலர் கலர் முட்டை. அதுக்குள்ளே வந்து என்னமாவது சாக்லேட்ஸ் இல்லாட்டி சின்ன கிஃப்ட்டு ஏதாவது ஒன்று போட்டு வந்து வச்சுருவாங்க. அங்கங்கே மறைச்சி வச்சுருவாங்க. அதை வந்து பசங்க எல்லாருமே தேடி எடுத்துக்கணும். இந்த பேஸ்கெட் ஒன்று வச்சுருப்பாங்க, இது வந்து ஈஸ்டர் பேஸ்கெட்டுன்ட்டு. எல்லார் வீட்லேயும் இது மேக்ஸிமம் வாங்கிடுவாங்க. ஈஸ்டர் அன்னைக்கு நிறைய இடத்துல இது நடக்கும். ஆனால் எங்கள் இதில் வந்து Tamil பள்ளியிலேயே வந்து இந்த தடவை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்கள்லாம் பயங்கர என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஈஸ்டர்னாலே ஃபேமஸ் இங்கே யூஎஸில் வந்து எக்கு ஹண்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. அதனால மேக்ஸிமம் பிள்ளைங்க வந்து எப்படா அந்த ஈஸ்டர் வரும், அந்த எக்கு பேஸ்கெட்டை நம்ம தூக்கிட்டு போய் நிறையா எடுக்கலான்ட்டு. ஏன்னா சாக்லேட்ஸ்லாம் அவ்வளோ நிறையா அவங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், அங்கங்கே அங்கே ஒளிச்சு வச்சுருந்தாங்க, அதெல்லாம் எடுத்திருந்தாங்க. இதுதான் அந்த எக்கு. இது மாதிரி கலர் கலராக இருக்கும். உள்ளே பார்த்தீங்களா திறந்து காமிச்சிக்கோ, அதில் வந்து ஒரு குட்டி சாக்லேட்ஸு இல்லாட்டி ஏதாவது ரப்பரு இல்லாட்டி என்னமாவது ஒரு சின்ன பொம்மை அது மாதிரி போட்டிருப்பாங்க.
ஆசிரியர்களையும் மாணவ மாணவியர்களையும் அன்பு தாய் தந்தைகளையும் மனமார்ந்த
அதுக்கு அடுத்து Tamil புத்தாண்டு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருச்சு.
மாறும் என நம்புகிறோம். மீண்டும்
இவர் தான் வந்து பட்டிமன்ற பேச்சாளர் திரு மணிகண்டன். அவர் தான் நாங்கள் ஹாய் கூப்பிட்டுருந்தோம் சீஃப் கெஸ்ட்டாக. எங்களோட ஆர்கனைசர் வந்து கூப்பிட்டுருந்தாரு. அவரை welcome பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அவரை பற்றி கொஞ்சம் சொல்லியிருந்தாங்க.
நன்றி ஐயா. நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு மணிகண்டன் அவர்கள் Tamil இலக்கியம், பத்திரிகை, தகவல் தொடர்பு மற்றும் பொது நிர்வாகத்தில் விரிவான பின்னணியை கொண்ட ஒரு புகழ்பெற்ற பேச்சாளர்.
அவர் பட்டிமன்ற பேச்சாளர், அப்புறம் என்னென்ன அவர் செஞ்சுருக்காரு, அந்த மாதிரி அவங்கள பற்றி கொஞ்சம் லைட்டாக இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க.
பொது பேச்சு துறையில் மூன்று சகாப்தங்களுக்கும் மேலான அனுபவத்துடன் உலகெங்கும் உள்ள பார்வையாளர்களை கவர்ந்துள்ளார்.
இன்ட்ரோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன் ஹவர் அவர் பேசினார். செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
அவர் தனது சொற்பொழிவு, அறிவின் ஆழம், கவர்ச்சிகரமான சொல்லாட்சி நடை மூலம் மூவாயிரக்கும் மேற்பட்ட மேடைகளில் உரையாற்றியுள்ளார்.
ஏன்னா இந்த மாதிரி யூஎஸில் வந்து எங்களுக்கு ஒன்றா இணைக்கிறது இந்த Tamil புத்தாண்டு நிகழ்ச்சி, இந்த மாதிரி எங்கள் Tamil ஸ்கூலில் தான்.
சொற்பொழிவு துறையில் அவரது குறிப்பிடத்தக்க பங்களிப்புகள் அவருக்கு ஏராளமான பாராட்டுகளை பெற்றுத் தந்துள்ளன.
அதனால் ரொம்ப எல்லாருமே வந்திருந்தாங்க, பேரண்ட்ஸு பசங்க எல்லாம் அழகாக வந்து Tamil புத்தாண்டுக்கு சாரீ, பட்டுப்பாவாடை, வேஷ்டி ஷர்ட்டெல்லாம் போட்டிருந்தாங்க.
அவற்றில் Tamil Nadu அரசின் மதிப்புமிக்க சொல்லின் செல்வர் விருதும் அடங்கும். இது அவர் மொழியின் எழுச்சிக்கும் பேச்சின் சக்தி மூலம் ஊக்கமளித்து கல்வி கற்பிக்கும் திறனுக்கும் சான்றாகும். தனது
ஆறாயிரத்தி இருநூத்தி ஒன்பது மொழிகள்ல ஆறு மொழிகள் தான் பொதுமொழி.
அதுக்கப்புறம் இவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவரோடது ஃபுல்லாக வந்து பயங்கர ஜாலியாகவும் இருக்கும், சிரிக்க வைக்கும், சிந்தனையாகவும் இருக்கும்.
அந்த ஆறுல ஒண்ணு நம்ம Tamil மொழிங்கிறது தான் நமக்கெல்லாம் உள்ள பெருமை.
நான் வந்து பேசலை, நீங்கள் இவரோட பேச்சையே கேளுங்க ஃபுல்லாக.
உலகத்திலேயே இடமிருந்து வடமாக எழுதுவதில் இடமிருந்து வடமாக எழுதுவதில் உலகத்தின் முதன்மைக்குரிய மொழி நம்முடைய தாய்மொழி Tamil மொழி.
எப்படியும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும், ஆனால் நல்லா ஜாலியாக போகும். பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
நீங்க எல்லாம் அமெரிக்கால இருக்கீங்க. யூரின் பாஸ் பண்றதை தவிர எதுக்கு போனாலும் சிஸ்டத்தை கேட்டு தான் செய்வீங்க, மெயில் போடாமல் செய்ய மாட்டீங்க. அந்த கணினியினுடைய மொழி வரிசை பட்டியல்ல இரண்டாவது இடம் நம்முடைய தமிழுக்கே உரியது. இந்த எல்லாத்தையும் விட ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி செய்தி பார்த்திருந்தா தெரியும், நம்ம மதுரைக்கு பக்கத்துல ராஜபாளையத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ஒரு ஓலைச்சுவடியும் சேர்த்து கல்வெட்டு, ஓலைச்சுவடி, சிற்பம், செப்பேடு இதெல்லாம் உலகம் முழுமைக்கும் இந்தியாவில் Dallas, Daytona Beach, New York, Washington, Bay Area, இதே அட்லாண்டால ஒரு ரெண்டு மூணு தடவைலாம் வந்து பேசியிருக்கேன். நிறைய Tamil சங்கங்கள், பொங்கல் விழா, புத்தாண்டு விழா, சித்திரை திருவிழா அப்படின்னு. நீங்க எப்படி எடுத்துப்பீங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. என் வாழ்க்கையில என்னுடைய அமெரிக்க பயணத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இரண்டு நிமிடம் மன மகிழ்வோட போலித்தன்மை இல்லாம நம்ம பேச்சாளர் அந்த கர்வமெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சிட்டு மன மகிழ்வோட இருந்த தருணம் இந்த பிள்ளைகளினுடைய மழையை பேச.
இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான தருணம்ல, அதுவும் அந்த பாரதிதாசனை பத்தி பேசினா பிள்ளை அவருங்க
முகேஷ் எழுந்துருங்க, எழுந்துருங்க, எழுந்துருங்க.
இவர் பாரதி வர அடுத்து அவருக்கு வர
பாரதிதாசன் தாசன் எழுந்துருங்க, எழுந்துருங்க.
ஆ அவனுக்கு நல்ல ஒரு கைதட்டு. பாரதியாருடைய தோலை வேட்டி அவருக்கு அவனுக்கு அவங்க அம்மா போடா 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 அம்மா வேட்டிமா. பாரதிதாசன் இங்க பேசினதோ அந்த நூலைப்படி சங்கத்தமிழ் அதெல்லாம் விட இங்க காம்பேர் பண்ணதுக்கு முன்னாடி அவன் எந்திரிச்சு போங்கடா போறாங்க போங்கடா. அவன் பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டியா வருவான். அவன் பேரண்ட்ஸ் யாராவது வந்து போயா நீங்க வளர்த்து வளர்த்து குப்பை மாதிரி போடுங்க. உட்காந்துக்கடா. இது வந்து இவங்க மட்டும் இல்லை, எல்லா குழந்தைங்களுக்கும். என்ன இப்படி எல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு ஸ்பெக்ஸை சரி பண்ணிட்டு டெய்லி காலைல ஜீ தமிழ்ல தமிழ்நாட்டில் உள்ள ஜோசியம் கேட்டு தான் வெளியில போகணும். நான் விஷம் குடிச்சு செத்துட்டு போயிடுவேன். என்னம்மா நீங்க அதிகச்சநல்லூர் வெங்கட்ராமன் தானே எனக்கு நல்லா தெரியும். இல்லம்மா நான் அதுக்கப்புறம் ஆன்மீகம் பேசுறேன் மணிகண்டன் அவச்சால ஒரே மாதிரியே இருக்கிறீங்க. நான் எங்க அப்பாவை தான் நினைச்சேன். பிச்சு புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கான்வெகேஷன்ல போய் பேசியிருப்பேன், கல்ச்சுரல்ஸ்ல பேசியிருப்பேன், இண்டக்ஷன்ல பேசியிருப்பேன், இந்த இலக்கிய மன்ற தொடக்க விழா, பருத்திக்கோட்டை டே ஏதாவது ஒன்று வச்சிருப்பாங்க. டெய்லி நாங்க போய் பேசுறதுதான் தொழில். ஆனா இன்னைக்கு இந்த பிள்ளைங்களுக்கு முன்னாடி பேசுறதுல உள்ள சந்தோஷம் உலகத்திலே எதுவுமே கிடையாதுங்க. அதுவும் அந்த பாரதியாரை நினைச்சு நினைச்சுதான் எனக்கு அப்படியே மறக்க. கொஸ்டின் கேட்டாலே நமக்கு பயம். ஏன் கையை தூக்கிட்டாங்க? நம்ம பசங்க எப்போதுமே தெரியும்ல, ரொம்ப அன்பா இருப்பாங்க. நம்ம பேரை கொடுத்துட்டாங்க. பள்ளிக்கூடத்துக்கு ஒருத்தரை பேச்சு போட்டிக்கு அனுப்புறதா ஏற்பாடு. ஊர்ல பாரதியார் நினைவு நாள் பேச்சு போட்டி. எங்க அப்பாட்ட வந்து ஸ்கூல்ல இருந்து என்னைய தான் அனுப்ப போறாங்கன்னு. எங்க அம்மாவுக்கு உலகத்துல அவ்வளவு பெரிய சந்தோஷம். இப்ப இந்த அம்மா எடுத்து கொடுத்துச்சுல்ல அந்த மாதிரி என் புள்ள போட்டிக்கு போறான் போட்டிக்கு போறான் போட்டிக்கு போறான்னு தெருவையே கலப்பிருச்சு ஐஸ்வர்யா ராய் மாதிரி. கலப்பி ஒரு Tamil வாரியார்ட்ட போய் அஞ்சு பக்கம் எழுதி அதை மூணு பக்கமா குறைச்சு அப்புறம் ரெண்டு பக்கமா ஆகி நான் ஒரு வாரம் எங்க அண்ணனெல்லாம் ஏய் போட்டிக்கு போறேன், எங்க அக்காவெல்லாம் ஏர் ஹோஸ்டஸ் மாதிரி சாப்பாடு கொண்டு வாங்குறேன். ஒரே அன்பு. ஏன்னா முந்நூறு ரூபாய்க்கு புது ட்ரெஸ் கிடைக்க போகுதுன்னு. அப்பெல்லாம் அவ்வளவுதாங்க பெரிய விஷயம். பிரைஸ் மூணு ரூபாய்க்கு ஒரு குமிழி சிமெண்ட் தான் கொடுப்பாங்க. ஆனா முந்நூறு ரூபாய்க்கு ட்ரெஸ் கிடைக்க போதேன்னு பாரதியார்னா படிச்சு பக்கம் பக்கமா எல்லாம் பண்ணி புது ட்ரெஸ்ஸு எல்லாம் ஜம்முன்னு ரெடி ஆகி கரெக்டா போட்டி நாள் வந்துச்சு. ஒரு பன்னெண்டு பேர் கலந்துக்கிட்டோம். நமக்குன்னே ஒரு எட்டு பொண்ணை கூட்டி வந்திருப்பாங்க. இந்த பெண்களுக்கு மட்டும் படிப்பு எப்படிதான் வரும்னு எனக்கும் தெரியல. அப்புறம் ஒரு பையன் சொன்னா, மாப்பிள்ள கல்விக்குரிய கடவுள் சரஸ்வதி, ஒரு பெண்ணு பெண்ணுக்கு தான் ஹெல்ப் பண்ணுவாளே தவிர ஆணுக்கு ஹெல்ப் பண்றது இல்லைன்னா. அதுல இருந்து நான் என் ஜோக் புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். நீங்க ஜாக்கி சான் படம் மாதிரி உட்காந்துருந்தா நான் ஒன்றும் பண்ண முடியாது. பரவாயில்ல, இருக்கட்டும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நேராக போட்டி வந்தாச்சு. எனக்கு லாட்ல எட்டாம் number, on the spot lot எடுக்கணும். முதல் பொண்ணு இந்த ஒருத்தன் அடிச்சான் பாருங்க, அது மாதிரி அந்த பொண்ணு உச்சி மீது வாடி நின்று வீடுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னுச்சு. அடுத்து ஒரு பையன் வந்தான், பயங்கரமா வேணும், ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு அப்படின்னா. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா மறக்குது. எனக்கு எங்க அப்பா முகம் வந்து வந்து போகுது. கொண்டுவான் முந்நூறு ரூபா ட்ரெஸ்ஸு, அந்த புது ஷூ வேற இரநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டான். இந்த சாக்ஸ் தெரியுமா, அப்பெல்லாம் ரெண்டு தான் வாங்கி தருவாங்க, எலாஸ்டிக் போயிடும், கேட்டா கொட்டுவான், ரப்பர் பேண்டை போட்டுக்கான் பாப்பல. எனக்கு பாரதியார்லாம் இல்லை, எங்க அப்பா முகம் உடம்பெல்லாம் வரி குதிரை பெல்ட் தான் ஞாபகம் இருக்கு பாத்துக்கோங்க. எனக்கு முன்னாடி ஏழு பேர் என்ன உண்டோ பாரதியார நீங்க சொன்ன மாதிரி திருநெல்வேலி எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார் அப்படி இப்படின்னா எழுதி பாட்டு திறத்தாலேயே வையகத்தை பாலித்திட வந்துட்டார் அப்படின்னு எழுதி நொறுக்கி தள்ளிட்டாங்க. எட்டாவது நம்ம. நான் வந்து ரொம்ப கம்பீரமா எல்லாம் அப்படியெல்லாம் நின்று எங்க அப்பாவை ஒரு நிமிஷம் நினைச்சு மைக்கை சரி பண்ணி, பாரதியார் பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு எழுதியவர், பாஞ்சாலி சபதம் எழுதியவர், சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்த பாரதியார் திருவல்லிக்கேணியில் யானைக்கு தேங்காய் கொடுத்த போது யானை தர தர நான் அழுகிறேன். எங்க அப்பன் வந்து பொன்னம்பல மாதிரி பல்ட்டி அடிச்சு என்னை அடிக்கிற காட்சியா ஞாபகம் வருது. பாரதியார் நினைப்பேன், எங்க அப்பனை நினைப்பேன், பாரதியார் நினைப்பேன், எங்க அப்பாவை நினைப்பேன். பன்னெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டோம். இந்த நடுவராக இருந்தவர் இவங்களை மாதிரி நல்லவர். அவர் பரிசு கொடுக்கறதுக்கு முன்னாடி எதுக்காக பரிசுன்னு விளக்கணும்ல. மூணாவது பரிசு கவுண்ட் டவுன் சொல்றாரு அவர், ராக்கெட் பறக்க வைக்கிற மாதிரி மகாலட்சுமி அப்படின்னாங்க. அப்புறம் நிறுத்திட்டு ரெண்டு ஆறுதல் பரிசு, அதுலயும் நம்ம பேர் இல்லை. சரி, நமக்கு இன்னைக்கு சங்கு ஊத்தி பால் ஊத்த போறாங்க, அதை ஊரே வேடிக்கை பார்ப்பாங்க. எங்க அப்பா எல்லாம் அடிச்சா செல்லுக்கே கேட்கிற மாதிரி தான் அடிப்பாரு, அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டார். ரெண்டாவது பரிசும் ஒரு பொண்ணுக்கு. ஒரு பத்தடி நான் கிளம்பிட்டேன் ஆளை விட்டு. பன்னெண்டு பேர் பேசினாலும் முதல் பரிசு தம்பி மணிகண்டனுக்குன்னாரு. பதறிட்டேன், அப்படியே மயிர்கூச்சலா ஏற்பட்டுருச்சு. நின்று பார்த்தேன். ஆனா அதுக்கு அந்த மனுஷன் கொடுத்த விளக்கம் இருக்கு பாருங்க, முப்பது வருஷம் ஆனாலும் என் மனசுல மதிக்காது.
அழுதாரு.
பாரதியார் பத்தி பன்னெண்டு பேர் பேசுனீங்க, பாட்டெல்லாம் பேசுனீங்க, வாழ்க்கையை சொன்னீங்க, வரலாறு சொன்னீங்க, என்னென்னமோ சொன்னீங்க. ஆனா தம்பி மணிகண்டன் மட்டும்தான் என்னைக்கோ இறந்த பாரதியாரை என்னைக்கோ நினைச்சு அழுது அழுது பேசி அப்படி பேசுனா பாத்திரத்தோட ஒண்ணுன்னா பாரதியார் செத்ததுக்கு அழுது எனக்கு மறந்து போச்சேன்னு அழுதேன். அப்படி தொடங்கினா இன்னைக்கு வாழ்க்கை முழுக்க பேசிட்டு இருக்கேன்னா, இந்த பேசின இந்த குழந்தைங்க சரியா பேசல, இடுப்புல வச்சுக்கிட்டு கையில வச்சுக்கிட்டு பாதி குரல் நினைச்சதுன்னு நினைக்காதீங்க. இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷத்துல பாத்தீங்கன்னா இவன் தான் கல்லூரி காலத்திலேயோ ஒர்க் பண்ற நிறுவனத்திலேயோ பெரிய ஆண்டர்பிரினரா இருப்பான், ஹெட் ஹெச்ஆரா இருப்பான். அதுக்கே நீங்க ஒரு கைத்தட்டு கொடுக்கல. இந்த காம்பேர் சொன்ன அம்மாக்கே நல்லா வாசிச்சீங்க, வரவேற்பு சொன்னவங்களையும் நான் பார்த்தேன். நிறைய பேருக்கு இம்மு இன்னி இட்டு இப்பு இரு இச்சே வராது. இது எங்க பழக்க விளக்க பிரகரம் கிள போல மெடிய மெச்சி ஆட்டு மெச்சி திப்பி எச்சி பிடிக்கும். அவன் வாயில தர்பையை போட்டுதான் பொசுக்கணும். பாரதி எழுதுறான், தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் Tamil முழங்க வேண்டும், சொல்லில் உயர்வு Tamil சொல்லே அதை தொழுது படித்திரடி பாப்பா, யாமறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிவது எங்கும் காணும், யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கடினை கண்டதில்லை, உண்மை வரும் புகழ்ச்சி இல்லை, கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் ஆண்மை இருந்தும் கோணனாய் அஞ்சுபவனே, ஒரு சொல் கேளீர் வீட்டு பாஷைகளை கற்கிறாய் வேறு வேறு பாஷைகளை கற்பாய், நீ பிரெஞ்சு படி, உருது படி, சன்ஸ்கிரிட் படி, ஹிந்தி படி, எல்லாம் படி, ஆனா உன் தாய்மொழி தமிழை தப்பில்லாம படின்னு சொன்ன பாரதியார கண்ணு முன்னாடி கொண்டு வந்து ஒருத்தர் நிறுத்தினான். அடுத்து பாவேந்தன் பத்தி அற்புதமா சொன்னான். அவன் தான் சொன்னான், வீழ்ச்சி ஒரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையொழிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சி தன்னை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக எதிர்நிறுத்தி தூள் தூளாக்கும் காட்சி இந்த மரச்செயல்கள் அறவும் வேண்டும், கடல் போல செந்தமிழை பெருக்க வேண்டும். அடுத்து கண்ணதாசன் எழுதுறான், உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அமெரிக்கால பரபரப்பா இருப்பீங்க, மெட்ரோ பிடிச்சு போவீங்க, திடீர்னு அவசரமா வீட்டுக்குள்ள வருவீங்க, இந்த பரபரப்புக்கு மத்தியில காலையில கிரட்சில விட்டு போன குழந்தை மூணு மணிக்கு வந்திருக்கோம், நீங்க ஸ்கூல் ஆபீஸை விட்டு வரும்போது சின்ன சின்ன நடை நடந்து சின்ன சின்ன நடை நடந்து செம்பவட வாய் திறந்து அம்மா என்று நீ அழைத்தால் அமுத காணும் பேசுவதாங்க. நம்ம லாங்குவேஜுக்கு அவ்வளவு சிறப்பு. இன்னைக்கு கண்ணதாசன் இருந்தா என்ன எழுதியிருப்பார்? மார்னிங் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு மறக்காம கழுத்தில் டையும் கட்டி மம்மி என்று நீ அழைத்தால் மதுரை நெஞ்சம் கூலாகும், விளங்காம போகும். ஏன்னா நம்ம ஸ்கூலுக்கு அவன் பாவம் சந்திரமண்டலத்துக்கு போற மாதிரி தானே கிளம்புறோம். அவன் ஃப்ரிட்ஜ் பின்னாடி பிள்ளைகள் இதற்காக எத்தனை நாள் தயாராகிருப்பாங்க. நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க, நல்லா பத்தாங்க. அவன் திருக்குறளே மனப்பாட பகுதியில தான் படிக்க மாட்டான், சாய்ஸ்ல விட்டுருவான். அதான் உண்மை, நமக்கு தெரியாதா? இங்க ஒருத்தன் நாலு குறள் சொல்றான். அண்மையில நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். அதுவும் திராவிட பேராசிரியர் ஒருத்தர் எனக்கு முன்னாடி திருக்குறளும் வாழ்வியலும் பேச்சு அவரு ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசினார். பின்னிட்டார். திருக்குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், திருக்குறள் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரம், திருக்குறள் அறம்பொருள் இன்பம், திருக்குறள் அந்தாண்ட குறையாத அட்சய பாத்திரம், உலகத்தில் பொதுமறை. ஒன்னே முக்கால் மணி நேரம் ஒரு குறள் கூட சொல்லாம பேசிட்டாங்க.
இந்த பிள்ளைங்க சொன்னாங்க பாருங்க, தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறு அறிவு. கிணத்துல தோண்ட தோண்ட தண்ணி வர மாதிரி படிக்க படிக்க அறிவு வரும். அதுலயும் ஒரு குழந்தை பிரமாதமா திருக்குறள் சொல்லி அதுக்கு விளக்கமும் எல்லா பிள்ளைங்களும் சொன்னாங்க. அதுக்கே கைதட்டு கொடுக்கணும். என்ன வள்ளுவன் சொல்றான், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படிக்கிறது முக்கியம் இல்ல, படித்தபடி நிற்கணும். இங்க ஜெயசாரதி சார் என்னவா இருக்காருன்னு தெரியாது. இந்த ஸ்கூலுக்கு ஏதோ தலைமை ஆசிரியர் மாதிரி இருந்து பாத்துக்கிட்டாரு. எப்போ ஒருத்தர் நாற்காலி வேண்டாம் உங்கள ஒருத்தரா இருக்காருங்கிறாரோ அதுதான் அவருடைய பெரிய பண்பு. திருக்குறள் படிக்கிறது இல்லை, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படிச்சபடி நிக்கணும். ஏன்டான்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு வந்தா என்னடான்னா சென்ற விடத்தில் செலவிடாது நன்றின் பால் உரிப்பது அறிவு. மனம் போறபடி போகக்கூடாது, ஒழுக்கம் நெறிப்படி அறநெறிப்படி போகணும். இப்ப நான் பேசுறேன், தங்கச்சிக்கு பிடிக்கல என்ன நினைக்காதீங்க, லூசு. நான் கூட்டத்தை பத்தியே கவலைப்பட மாட்டேன். நான் டிவி ரேடியோல பேசுறாங்க, அங்க ஆளே இருக்க மாட்டாங்க. ஆக்ஷன் நாலு மணி நேரம் பேசுவேன். முன்னாடி ஒருத்தர் பயப்படுறாரு, கொலகார பாவி, அதுக்காக நாங்களா கிடைச்சோம். இந்த மனிதநேயம் தான் எனக்கு உண்டு. நான் கேட்டேன் வந்தோடனே எவ்வளவு நேரம் எனக்கு சுந்தரமாப்பிள்ள, நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பேசு, நாங்க ஒரு மணிக்கு வைண்ட பண்ணி வீட்டுக்கு போனா நல்லா இருக்கும். இங்க பாருங்க, எது நம்மளை இணைச்சிச்சு? Tamil தான் இணைச்சிச்சு. இப்ப இங்க யாரும் மாமா மாமான்னு வந்து ஆடினாங்களா? ஒண்ணும் கிடையாது. நல்ல Tamil. அதுக்கே வள்ளுவன் சொன்னான், குழலினிது யாழினிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இப்ப நீங்க ஒண்ணுமே இல்லை. இந்த குழந்தைங்க திருக்குறள் சொல்லும் போது அம்மா முகத்தை பாருங்களேன். உண்மையிலுமே இந்த உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச நடிகை யார் சார்? அவர் உங்க ஒய்ஃப் வந்துருக்காங்களா? ரொம்ப நல்லவர்மா. உங்க சிரிப்பு பார்த்து எனக்கு பெண்களே பிடிக்காது. இங்க பிள்ளைங்க குரல் சொல்லும் போது அம்மா முகத்தை பாருங்க. எனக்கு தெரியும், நான் அண்மையில ஒரு படம் நடிச்சேன் ஜப்பான்ல. அதுக்கப்புறம் நடிக்கல, அது வேற விஷயம். அது ஒருத்தர் யோசிக்கிறார், நீ எல்லாம் நடிச்சா ஓடுமா? சினிமா வந்து அது வேற துறை. அந்த ராஜமுருகன் சாரோட கடைவசனத்துக்கு உட்கார்ந்ததுனால சும்மா அட்வொகேட்டா இருந்தேன். தொண்ணூறு கோடி போட்டு எடுத்தாங்க. மூணு நாள்ல ஓடல, நெட்ஃபிளிக்ஸ்ல தான் ஓடுது. இப்ப பாலா சார் ரங்கநாளுக்கு கூப்பிட்ட போது போய் நன்றி சொல்லிட்டு வந்தேன். நமக்கு சினிமாவுக்கு ரொம்ப, ஏன்னா அது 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 வேற ஒரு விஷயம். நம்ம ஊர்ல இது வேற, அது வேற. நீங்க நான் சொல்றேன், ஐஸ்வர்யா ராய்க்கு ஆறு கோடி ரூபாய் ஜீன்ஸ் படத்துல நடிச்ச போது, நயன்தாரா அறம்னு ஒரு படத்துல நடிச்சாங்கல்ல கலெக்டரா, ஒரு குழந்தை கூட கிணத்துல விழுந்துரும் எடுப்பாங்க பாருங்க. அவங்கள அழகா காட்டுறதுக்கு ப்ரொஃபைல் லென்ஸ் ஒண்ணு காட்டுவாங்கல்ல, அது மறந்துடக்கூடாது. ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய். ஆனா இந்த குழந்தைங்க திருக்குறள் சொல்லும் போது அவங்க அம்மா முகத்தை பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராயை விட நயன்தாராவை விட அழகா தெரிவாங்க. அப்பாவை பாத்தீங்கன்னா அமிதாப் பச்சன் தோத்து போயிடுவான். ஏன் தெரியுமா?
அதுக்கப்புறமா குழந்தைங்களோட சின்ன சின்ன அந்த திருக்குறள் பாட்டு பாடுறது, அப்புறம் ஆப்ரஹாம் லிங்கன், பாரதியார், பாரதிதாசன் எல்லாம் பற்றி பேசியிருந்தாங்க. அது ஒரு சில கிளிம்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பட்டிமன்றம் இவரோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அக் என்று நான் அங்கே போய் நின்றேன்.
என்னோட பேர் தருண். நான் நாளைக்கு ஏப்ரஹாம் லிங்கன் பற்றி பேச போகிறேன். அமெரிக்கா வரலாற்றில் மிக சிறந்த தலைவர்களில் ஒருவர் ஆபிரகாம் லிங்கன். அவர் பிப்ரவரி பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு கென்டக்கியில் பிறந்தார். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் படிப்பில் மிகுந்து ஆர்வத்தில் சட்டம் பயின்று வழக்கு வழக்கறிஞர் ஆனார். கெட்டிஸ்பர்க் உரை அமெரிக்கா வரலாற்றில் பிரபலமான உரைகளில் ஒன்று. அதிபரான பின்பும் லிங்கன் மிக ஏழ்மையாக வாழ்ந்தார். தனி.
திண்டுக்கல் எதற்கு பெருமை பெற்றது ஜிஎன்? தஞ்சாவூர், திருநெல்வேலி. ஜிஎன் சொல்ல வேணாம், அங்க யாராவது தெரியுமா குழந்தைகளுக்கு? திருநெல்வேலி எதுக்கு பெருமை பெற்றது? எல்லாருக்கும் பிடிச்ச ஸ்வீட் என்னது? Very good. GN Tirunelveli கரெக்டா? என்னது? மதுரை. மதுரை எதுக்கு ஃபேமஸ்? மல்லிகை பூ. Very good. Okay. Salem, Salem எதுக்கு? பொள்ளாச்சி இளநீர். தூத்துக்குடி, தூத்துக்குடி உப்பு. இது யாருக்கு தெரியும் பார்ப்போம். ஊத்துக்குழி நீங்க சொல்லலாம். ஏன் ஊத்துக்குழி எதுக்கு? ஊத்துக்குழி எதுக்கு ஜிஎன்? வெண்ணெய். பத்தமடை. சரி, இது தெரியுதான்னு பார்ப்போம். சிவகாசி குழந்தைங்க சொல்லுங்க. சிவகாசி தீபாவளி வெடிக்குமே. சிவகாசி பட்டாசு. ராஜபாளையம், ராஜபாளையம் நாய். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. அலங்காநல்லூர். காஞ்சிபுரம் பட்டு சேவை, பட்டு இருக்குல்ல அது. ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாக்கு ரொம்ப பெருமைப்பட்டது. மணப்பாறை, மணப்பாறை. ஆ very good. GN எல்லாரும் பெரிய கைத்தட்டல் சொல்லுங்க.
பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். இவர் எட்டயபுரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தார். இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர். பெண்களுக்காகவும் சாதி ஒழிப்புக்காகவும் போராடினார். இவர் மனைவியின் பேர் செல்லம்மாள். இவர் கவிதையில் சிறந்து விளங்கியதால் பாரதி பட்டம் அளிக்கப்பட்டது. பின்னர் இவரை பாரதியார் என்றும் மக்கள் கவி என்றும் அழைக்கப்பட்டார். பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு என்று பல பாடல்களை பாடியுள்ளார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து விழுகின்ற போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் ஓர் ஆயிரம் எழுத்து என்ற போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இவர் பாடிய பாடல்களில் இது மிகவும் சிறந்த பாடல்.
குழந்தைகள் திருக்குறள் சொல்ல போறாங்க.
வணக்கம், என் பேரு ஃபஹீமா. இனிய உளவாக இல்லாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தது. இனிய சொற்கள் இருக்கும் போது அவற்றை விட்டு கடினமான சொற்களை கூறி பலன்கள்.
இருக்கும்போது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பது போலே. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடெல்லாம் மற்றையவை. That means ஒருத்தங்க ரொம்பவே காசு வச்சிருக்காங்க, அவங்க பேரு ரிச் இல்லை. யார் நிறைய நாலேஜ் வச்சிருக்காங்களோ அவங்க பேர் தான் ரிச். வணக்கம், என் பேரு மகிழ்மித்ரன். நான் இன்னைக்கு பாரதிதாசன் பாடல் பா- பாட போறேன். நூலைப்படி, சங்க Tamil நூலைப்படி. That means you need to read books a lot. நூலைப்படி சங்க Tamil நூலைப்படி முறைப்படி நூலைப்படி. நூலைப்படி சங்க Tamil நூலைப்படி முறைப்படி நூலைப்படி. காலையில் படி கரும்பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி. காலையில் படி கரும்பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி. நூலைப்படி சங்க Tamil நூலைப்படி முறைப்படி நூலைப்படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி. அறம் செய்யும் பொருளைப்படி அப்படியே இன்பப்படி இருந்து Tamil நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி. நன்றி.